ரோஹிணி வந்து சிட்டியை வந்து பார்க்கறதுக்காக வாராங்க. அப்போ சிட்டிகிட்ட வந்ததுமே, இங்கே பாரு, 1 லட்ச ரூபா பணத்தை என்கிட்ட இருந்து வாங்கிட்டு திருட்டு நகை கொடுத்து என்னை ஏமாத்திட்டியா அப்படின்னு சொல்லி ரோஹிணி கேட்கவும், உடனே சிட்டி வந்து என்ன ரோஹிணி சொல்லிட்டு இருக்கிற, அது திருட்டு நகை, எனக்கு அதெல்லாம் தெரியாது, நானே ஒருத்தர்கிட்ட வந்து வாங்கி தான் உனக்கு கொடுத்த அப்படிங்கும்போது, இங்கே பாரு அது திருட்டு நகை, இதனால எங்கள் அத்தை வந்து ஜெயிலுக்கு போயிருப்பாங்க, ஆனால் நல்ல வேலையாக அவங்க போகலை, அப்படி மட்டும் போயிருந்தாக்கி என்னை உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பாங்க, இப்போ நான் கொடுத்த 1 லட்ச ரூபாயை ஒழுங்கு மரியாதை திருப்பி கொடு அப்படின்னு ரோஹிணி சொல்லவும், உடனே வந்து சிட்டி சொல்கிறாங்க, அப்படியா சின்ன தந்துருதேன், ஆனால் அந்த நகையை என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லும் போது, நகை எங்கே என்கிட்ட இருக்குது, அந்த நகையை வந்து அவங்க சொந்தக்காரங்களே வாங்கிட்டு போயிட்டாங்க, அப்போ தானே உண்மை தெரிஞ்சிச்சு, அதனால நான் கொடுத்த ரூபாயை கொடு அப்படின்னு சொல்லும் போது, அதெல்லாம் தர முடியாது, நீ இந்த நகையை நீ கொடுத்துருக்க கூடாது, நீ என்கிட்ட கொண்டு கொடுத்துருக்கணும், நான் வந்து ரூபாயை கொடுத்துருப்பேன், ஆனால் நகையை கொடுக்காம ரூபாய் மட்டும் தானா நான் எப்படி தர முடியும், அது மட்டும் இல்லாமல் அந்த நகையை நானே இன்னொருத்தர் இருந்து தான் பணம் கொடுத்து வாங்கியிருந்தேன், அப்படி இருக்கும்போது நீ எப்படி என்கிட்ட கேட்க முடியும், நானே வட்டி கூடப்பட்டவன், வட்டி எவ்வளோ ரூபான்னு சொல்லிக்கிட்டு நானே வந்து கணக்கு பார்த்து தான் எல்லாமே செய்வேன், அப்படி இருக்கும்போது 1 லட்ச ரூபா பணத்தை சும்மா உனக்கு தூக்கி கொடுத்துருவாங்களா என்ன, அதெல்லாம் தர முடியாது, முதல்ல இங்கிருந்து கிளம்புறியா இல்லையான்னு சொல்லவும், என்ன சிட்டி என்கிட்டயே உன் விளையாட்டை காட்டுறியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரோஹிணி வந்து உன்னை என்ன பண்ற பார் அப்படின்னு சொல்லிட்டு போகவும், உன்னால என்ன முடிஞ்சாலும் நீ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து மீனாவை தான் காட்டுறாங்க. அப்ப சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணம் நடந்ததுல அந்த போட்டோவை தான் அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. கரெக்டா பார்த்தோம்னா முத்து வந்துருந்தாங்க. மீனா கொஞ்சம் தண்ணி எடுத்துடுவா அப்படின்னு சொல்லவும், உடனே மொபைல் அப்படியே வச்சுட்டு போய் தண்ணி எடுக்கிறதுக்காக போகும்போது அப்போ முத்து வந்து மீனா வச்சிருந்தா அந்த ஃபோனை தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஃபோனை பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா அதிர்ச்சியோட ஓடி வந்துட்டு அந்த ஃபோனை வாங்கியிருந்தாங்க. என்ன மீனா ஃபோனை பார்த்ததுக்கு இந்த மாதிரிக்கு வந்து பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லும் போது, ஏன் அதில் ஏதாவது ரகசியம் ஏதாவது வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னங்க என்னை சந்தேகப்பட்டுட்டு இருக்கிறியா அப்படின்னு மீனா கேட்கவும், ஐயோ நான் உன்னை போய் சந்தேகப்படுவேனா, ஆனால் ஃபோனை எதுக்காக இந்த மாதிரி நீ வாங்கின, அதனால தானே கேட்டேன் அப்படின்னு சொல்லவும், அப்போ மீனா வந்து சொல்கிறாங்க, நான் புது டிசைனில் மாலை கட்டிட்டு இருக்கிறேன், அதனால தான் வந்து அதை டெலீட் பண்ணிடுவீங்களேன்னு சொல்லிட்டு நான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிருந்தாங்க. என்னமோ போ, வர வர உன் போக்கே சரியில்லை அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து சீதாவை தான் காட்டுறாங்க. சீதா வந்து அருணையும் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எப்பந்தான் வந்து நம்ம கல்யாண விஷயத்தை நம்ம வெளியே சொல்ல போறோமோ தெரியல அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் மனோஜையும் ரோஹிணியை தான் காட்டுறாங்க. அப்போ ரோஹிணி வந்து படுக்கிறதுக்காக வரும்போது உடனே மனோஜ் சொல்கிறாங்க, எதுக்காக நீ இப்போ கட்டில் படுக்கிற, நீ போய் கீழே படு அப்படிங்கும்போது, என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் அம்மா அப்படி தானே சொல்லியிருக்கிறாங்க, நீ வந்து 1 லட்ச ரூபா பணத்தை கொடுக்கறது வரைக்கும் நீ கட்டில் படுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா, போய் கீழே படு அப்படிங்கும்போது, நீங்கள் ஏன் இப்படிலாம் இருந்துட்டு இருக்கிறீங்க, உங்கள் அம்மா தான் ஏதோ கோவத்தில் பேசிட்டு இருக்காங்கன்னா நீங்களும் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்களே, நான் என்ன வேணும்னா அந்த நகையை வந்து வாங்கி கொடுத்தேன், எனக்கே வந்து 1 லட்ச ரூபா பணத்தை நான் இழந்துகிட்டு இருக்கிறேன், அப்படி இருந்தும் அத்தை கிட்ட நான் நல்ல பேர் வாங்கணும்னு சொல்லி தான் நான் இந்த மாதிரிலாம் பண்ணினேன், ஆனால் நீங்கள் என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிங்களா அப்படின்னு ரோஹிணி வந்து சொல்லிட்டு இருக்கவும், நீ ஏன் கட்டில் படு, நான் கீழே படுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து கீழே போய் படுக்கிறாங்க.